அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம் ரிசபம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகர மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள கொள்ள போகலாங்க ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி எனக்காக்கும் காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது தான் நடக்கும் நம்மளோட ரிசபம் ராசிக்காரங்கள பொறுத்த வரைக்கும் இவுங்க குடிவாத குணம் கொண்டவங்க மனசாட்சி வலிமை காரணமா மாற்றங்கள் இல்லாதவங்களா இவங்க இருக்காங்க இவங்களுடைய உணர்ச்சிகளை வெளிப்படுத்த தாமதப்படுவாங்க இவங்க யார்கிட்ட பேசினாலும் சரிங்க இவங்க பேசக்கூடிய நபர் படித்தவங்களா படிக்காதவங்களா ஏழையா பணக்காரனா உயர்ந்தவனா தாழ்ந்தவனா அப்படிங்கிற பாகுபாடெல்லாம் இவங்க பார்க்க மாட்டாங்க எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி பேசுவாங்க ஒரே மாதிரிதான் பழகுவாங்க இவ்வளவு அருமையான நட்குணங்களை கொண்ட ரிசவம் ராசிக்கார அன்பர்களே எல்லாரும் நலமா இருக்கீங்களா ஏங்கம்மா நீங்கள் வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே எங்களை பார்த்தா நலமா இருக்கிற மாதிரியா தெரியுது எங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் பலவிதமான பிரச்சனைகளை எதிர்கொண்டு வாழ்ந்துகிட்டு இருக்கோம் நாங்களே ஏன் பிறந்தோம் அப்படின்னு இருக்கோம் எங்களை பார்த்து நலமா இருக்கீங்களாங்கன்னு ஒரு கேள்வி நீங்கள் கேட்டீங்களே அப்படின்னு நீங்கள் கண்ணீர் விடுறதே எனக்கு புரியுதுங்க ரிசவம் ராசிக்காரர்களே இனி வரக்கூடிய காலங்களில் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த இக்கட்டான சூழ்நிலை எல்லாமே காலநீரா மறைய போகுது உங்களுடைய கனவுகள் ஆசைகள் எல்லாமே நிறைவேறப்போகுது போகுது திருமணமாகாதவங்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுது குழந்த பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்த பாக்கியம் கிடைக்க போகுதுங்க இதனால் வரைக்கும் உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியமா இருக்க போகுது உங்க கையில பணப்புழக்கம் அதிக லெவல்ல இருக்க போகுதுங்க உங்க வாழ்க்கையே அருமையான வாழ்க்கையாக மாற போகுதுங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்க வாழ்க்கைக்கு ஒரு திருப்புமுனையா இருக்குங்க எல்லாரும் நம்பிக்கையோட இருங்க ஆனா இந்த வருஷம் எதையும் செய்ய மாட்டேன் அப்படின்னு உறுதிமொழியெல்லாம் நீங்க எடுக்க வேண்டாம் காலத்துக்கு தலை வணங்குங்க அரசியல் கட்சிகள் தோல்வி அடைஞ்சா மக்களின் எண்ணத்துக்கு மதிப்பளிப்பதாக சொல்வது போல நம்மிடம் குறை இருந்துச்சுன்னா அதை சரிசெய்ய முயற்சி செய்யணுங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல நாளை முதல் மாறப்போகிறேன் அப்படின்னு உறுதிமொழி எடுக்காதீங்க மனிதர்களுக்கும் உறுதிமொழிக்கும் தூரங்க எடுத்திருக்கிறதுனால சூழ்நிலைக்கு மாற வேண்டும் மாறாக இந்த வருடத்துல வீடு கட்ட வேண்டும் கார் வாங்க வேண்டும் திருமணம் செய்ய வேண்டும் குழந்தை பாக்கியம் பெற வேண்டும் தொழில் தொடங்கணும் போன்ற கனவுகளை முடிவு செய்யுங்க மாறுகிறேன் என்று கனவு காணாதீங்க அதில் தான் நாம் பின்வாங்கறோம் விசுவம் ராசியில பிறந்தவர்களின் உள்ளம் உறங்காது இந்த வருடம் நிறைய பொறுப்புகள் இருக்கும் குடும்பம் உங்களை நம்பும் இதுவரை நம்பாதவர்கள் கூட உங்களை நம்புவாங்க அதனால கூடுதல் பொறுப்புகள் உங்களுக்கு ஏற்படும் அதை நீங்க மறுக்க முடியாது நிறைய பேரு உங்களை நம்புவாங்க அவர்களின் நம்பிக்கையை காப்பாத்தணுங்க நீங்க ஆண்டவன் உங்களுக்கு உதவி செய்வாரு அதனால ரிசபம் ராசிக்காரங்க முன்னெச்சரிக்கையாக திட்டமிட்டு செயல்படுங்க இடமாற்றம் செய்ய நினைக்கிறவர்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும் வெளிநாட்டுல கஷ்டப்படுபவர்கள் சொந்த நாட்டுக்கு வரலாம் உறவுகளிடம் கவனமாக இருங்க சுபகாரியங்களில் கலந்து கொள்ளும் போது உஷாரா பேசுங்க அவர்கள் என்ன கேள்வி கேட்டாலும் பதில் இருங்க திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் கைகூடும் நடக்க வாய்ப்பு இருக்கு ஆனா தவறான வழிகளில் யோசிக்க வேண்டாம் நினைத்த உறவு கைகூடும் வக்கீல் ஜட்ஜு அக்கௌண்டன்ட் வாத்தியார் பேராசிரியர் போன்றவங்களுக்கு இந்த வருடம் சூப்பராக இருக்குங்க உங்கள் வாழ்க்கையே அருமையா இருக்கும் உங்கள் வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க நீங்க எதிர்பார்த்த விஷயங்கள் கை கொடுக்கும் லாட்ரியில ஜாக்பாட் அடிக்கும் முக்கியமான தீர்ப்புக்கள் உங்களுக்கு சாதகமா வருங்க நந்தி வழிபாடு செய்யுங்க திங்கட்கிழமை சிவனை வழிபாடு செய்யுங்க ரிஸ்வம் ராசிக்கு குரு பகவான் சாதகமாக இருக்கிறார் மார்ச் மாதத்துல இருந்து லாபம் பெருக போகுதுங்க நல்லவர்களை நம்புங்க அவர்கள் சொல்றத கேளுங்க சிவன் கோயிலில் இருக்கும் நந்திய அடிக்கடி வழிபாடு செய்யுங்க உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாம போயிருங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எல்லா வளத்தையும் உங்கள் வாழ்க்கையில் கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட வாழ்ந்துக்கிட்டு வாங்க நிச்சயமாக உங்களுடைய நம்பிக்கை வீண் போகாது இதனால் வரைக்கும் உங்களை ஏமாற்றியவர்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்களில் உங்கள் கிட்ட வந்து மன்னிப்பு கேட்க போகிறாங்க உங்களை வேண்டான்னு உதடி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனிவரக்கூடிய காலங்களில் உங்கள் உங்களுடைய உண்மையான உறவை புரிஞ்சுக்கிட்டு உங்க கிட்ட வர போறாங்க திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடி நீங்கி உங்களுக்கேற்ற சரியான வாழ்க்கை துணையோடு திருமணம் நடக்க போகுதுங்க குழந்த பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுதுங்க இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வர கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா இதில் யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாமல் மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன் அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க உங்கள் வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்களில் கவலை கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கள்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்களில் காணாம போக போகுதுங்க நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்களில் வாழ போறீங்க உங்கள் வாழ்க்கையில சந்தோஷம் நிலச்சிருக்க போகுதுங்க ராசி மண்டலத்துல இரண்டாவதா இருக்கக்கூடிய ராசி தாங்க நம்மளுடைய ரிசிவம் ராசி ரிசிவம் ராசியில கார்த்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதம் ரோகிணி மிருக சீரிசம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் இந்த ராசியில அடங்குங்க ரிசிவம் ராசிக்காரங்களுடைய அதிபதி சுக்கிர பகவானுங்க ரிசிபம் ராசிக்காரர்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா முதனம் மகரம் கன்னி கும்பங்க ரிசிவம் ராசிக்காரங்க உரி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாமல் வாழக்கூடியவங்களா இருக்காங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் சமுதாய மாற்றத்துக்காக இரவு பகல் உறங்காமல் இவங்க உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல ரிசிவம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில கவலை கண்ணீர் அதுக்கெல்லாம் துளிக்கூட இடம் கிடையாதுங்க நீங்க எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு தொழில்ல லாபம் கிடைக்குங்க நம்மளுடைய ரிசவம் ராசிக்காரங்களோட மனசுல எப்போதுமே ஓடிட்டு இருக்கிற கேள்வி ஒன்னே ஒண்ணுதான் என் வாழ்க்கையில பண கஷ்டம் கொட்டி கிடக்குது இந்த கஷ்டம் எப்ப தீரும் அப்படின்னு நினைக்கிறாங்க அந்த பணத்தை உங்களுக்காக செலவு செய்யறீங்களா கிடையாது அதாவது ஒரு சூழ்நிலையில நீங்க மத்தவங்களுக்காக கடனை வாங்கி கடனை தலையில போட்டுக்கிறீங்க அந்த கடன் வந்து உங்க தலையில பெரிய பாரமா சுமந்துகிட்டு இருக்கீங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய விஷயம் என்ன நமக்கு ஏன் இந்த மாதிரி நடக்குது அதை எப்படி மாத்திக்கொள்றது அப்படின்னு தெரியாம நீங்க ரொம்பவும் கஷ்டப்பட்டு இருக்கீங்க சரி இன்னைக்கு இந்த பிரச்சனை சரியாயிரும் நாளைக்கு சரியாயிரும் அப்படின்னு நீங்க அதை விட்டுடுறீங்க தீர்வு என்ன இந்த ஆறு விஷயங்களை பின்பற்றினாவே போதும் உங்க வாழ்க்கையில நீங்க உயர்ந்த இடத்துக்கு போயிடலாங்க யோசிக்காம இருக்காதீங்க உங்க வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு யோசிங்க நிச்சயமா உங்க வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் மட்டும்தாங்க நடக்கும் இந்த ஜனவரி மாசம் ரிசுபம் ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகுது ஜூலை மாதத்திலிருந்து அகஸ்ட் மாதம் வரை இந்த நாட்கள்ல உங்களுக்கு சாதகமான பலன்கள் தான் நடக்க போகுதுங்க ஜனவரி மாதத்திலிருந்து இப்ப வரைக்கும் கஷ்டம்தான் பட்டுக்கிட்டு இருக்கீங்க உங்க வாழ்க்கையில நல்லதுங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாத மாதிரி தாங்க இருந்தது இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் எல்லாம் உங்களை தேடி வரப்போகுதுங்க உங்களுடைய ராசிநாதன் உங்க வீட்லயே அமர்ந்து உங்களுக்கு வலிமையா இருக்காரு உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல நல்லதுமா மட்டும்தாங்க நடக்கும் உங்க எண்ணம் போல உங்க வாழ்க்கையும் சிறப்பா இருக்க போகுதுங்க குலதெய்வம் எங்கேயோ இருக்குது என்னமோ இருக்குது அப்படிலாம் நீங்க நினைக்க வேண்டாங்க நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்ல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க குளம் தலைக்கும் முதல்ல குலதெய்வம் அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம் அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றம் இல்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும் மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நன்றி வணக்கம்